தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி நடைபெறும் என அக்கட்சியின் தலைவர் விஜய் அறிவித்திருக்கிறார். தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 8 மாதங்கள் மட்டுமே இருக்கும் நிலையில் மதுரையில் மாநாடு என்பது பல்வேறு நோக்கங்களை உள்ளடக்கியதாக பார்க்கப்படுகிறது. மதுரையில் மாநாடு ஏன்? அரசியல் கட்சிகள் மதுரையை மட்டும் ரவுண்டு கட்ட காரணம் என்ன என்பதை இந்த செய்தி விவரிக்கிறது. எம்ஜிஆர் தொடங்கி கமல்ஹாசன் வரை மதுரையில்தான் தங்கள் அரசியல் கட்சியை தொடங்கியுள்ளனர். எனவே மதுரையில் மாநாடு நடத்தினால் வெற்றி நிச்சயம் என்று அரசியல் தலைவர்கள் மத்தியில் கருத்து நிலவி வருகிறது. இதன் அடிப்படையில்தான் விஜயும் மதுரையில் மாநாட்டை திட்டமிட்டிருக்கிறார் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. மதுரை மண் தமிழ்நாட்டு அரசியலில் மட்டுமல்லாது தேசிய அரசியலிலும் திருப்புமுனையை ஏற்படுத்தியிருக்கிறது. மகாத்மா காந்தி தனது முழு ஆடையை துறந்து அரை ஆடையை உடுத்தியதும் இங்குதான். மதுரையில் சாமானிய மக்களை பார்த்த அவர், உடுத்துவதற்கு முழு உடை இல்லாமல் மக்கள் இருக்கையில் நாம் மட்டும் எப்படி முழு ஆடையை உடுத்துவது என்று உணர்ந்து அரை ஆடையை உடுத்தினார். 1921ஆம் ஆண்டு செப்டம்பர் 22ஆம் தேதி தொடங்கி மரணம் வரை காந்தி அரையாடையில்தான் இருந்தார். இதற்கு காரணமும் மதுரை. கடந்த 1953ஆம் ஆண்டு தொடங்கி 1972 வரை கம்யூனிஸ்ட் கட்சிகளின் மாநாடுகள் மதுரையில் நடந்திருக்கின்றன. சமீபத்தில் இக்கட்சியின் அகில இந்திய மாநாடும் மதுரையில்தான் நடந்தது. இடதுசாரிகளை தொடர்ந்து அதிமுகவும் மதுரையில் வலுவானதாக இருக்கிறது. எம்ஜிஆரும் மதுரையில்தான் அதிமுக எனும் அரசியல் கட்சியை தொடங்கினார். திரைத்துறை ரசிகர்களால் கேப்டன் என்று அழைக்கப்பட்ட விஜயகாந்தும் கடந்த 2005இல் மதுரையில் வைத்துதான் அவரது கட்சியையும் தொடங்கினார். இதன் மூலம் கிடைத்த வெற்றி விஜயகாந்தை தீவிர அரசியலை நோக்கி தள்ளியது. ஒரு கட்டத்தில் தேமுதிக தமிழக எதிர்க்கட்சி என்கிற அந்தஸ்தை வரை பெற்றது. இதற்கு எல்லாம் தொடக்க புள்ளியும் மதுரைதான். நடிகர்கள் அரசியல் களத்திற்கு வருவது மரபாக மாறிய நிலையில் அதைத் தொடர்ந்து கமல்ஹாசனும் வந்தார். கமல்ஹாசனும் மதுரை ஒத்தக்கடை பகுதியில் இந்த கட்சியை தொடங்கினார். திராவிட கட்சிகளுக்கு மாற்று என்று சொல்லி இந்த கட்சி தொடங்கப்பட்டாலும் தற்பொழுது திமுக கூட்டணியில்தான் கமல்ஹாசன் தொடர்கிறார். ஆக இவ்வளவு அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த மதுரையில் மாநாடு நடத்தினால் வெற்றி நிச்சயம் என்பதை விஜயும் உணர்ந்திருக்கிறார். எனவேதான் இங்கு மாநாட்டை நடத்த அவர் இவ்வளவு ஆர்வமாக உள்ளார் என்றும் கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஏற்கனவே தன்னுடைய முதல் மாநாட்டை மதுரையில் நடத்தத்தான் விஜய் திட்டமிட்டதாகவும், ஆனால் தகுந்த வாய்ப்பு அதற்கு அமையாத காரணத்தினால் விக்கிரவாண்டியில் நடத்தியதாகவும், இருப்பினும் தற்பொழுது மதுரையில் பிரம்மாண்டமாக தனது கட்சி மாநாட்டை தொடங்க இருப்பதாகவும், இந்த மாநாட்டின் மூலமாக தென் மாவட்டங்களைச் சேர்ந்த அனைத்து ரசிகர்களும் அனைத்து மக்களும் பங்கேற்பார்கள் என்பதை அறிந்து அவர் மதுரையில் கோலாகலமாக இந்த மாநாட்டை நடத்துவதற்கான ஏற்பாட்டை தொடங்கியிருக்கிறார் என்றும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம் நாடு தொலைக்காட்சியுடன்.